நீங்க குளிக்க சோம்பேறித்தனமா? வந்தாச்சு அதற்கும் மெஷின். காலையில எழுந்ததும் குளிக்கிறது என கஷ்டப்படுகிறவர்களுக்கு உங்களுக்காகவே ஜப்பான்காரன் வாஷிங் மெஷினை கண்டுபிடித்து விட்டான். அந்த நாட்டின் ஹோவர் ஹெட் நிறுவனம் சயின்ஸ் கோ AI உதவியால் குளிக்க வைக்கும் கருவியை கண்டுபிடித்துள்ளது. நீங்கள் அந்த மெஷினின் உள்ளே போய் சேரில் உட்கார்ந்தால் போதும், 15 நிமிடத்தில் அதுவே உங்களை குளிப்பாட்டி வெளியே அனுப்பிவிடும். விரைவில் இது பல நாடுகளுக்கும் கிடைக்குமாம். இந்த மெஷினை நீங்க வாங்க தயாரா? இதயமே இல்லாமல் வாழ்ந்த உலகின் முதல் மனிதன். நம்மில் யாராவது ஈவு இரக்கமற்ற செயலை செய்தால் உனக்கு இதயம் இல்லையா என கேட்பது உண்டு. ஆனால் உண்மையில் இதயம் இல்லாத ஒருவனை உங்களுக்கு தெரியுமா? 2011 கிரேக் லூயிஸ் என்ற 55 வயது நபருக்கு அமிலாய்டோசிஸ் நோய் காரணமாக இதயம், சிறுநீரகம், கல்லீரல் செயலிழந்தது. இதையடுத்து டெக்சாஸ் ஹார்ட் இன்ஸ்டிடியூட் மருத்துவர்கள் அவரது இதயத்துக்கு பதிலாக கருவியை பொருத்தி சில நாட்கள் அவரை வாழ சிகிச்சை அளித்தனர். 1983 வாட்சில் டிவி பார்க்கும் வசதியா? 1983ஆம் ஆண்டில் வாட்சில், அதாவது கை கடிகாரத்தில் டிவி பார்க்கும் வசதி இருந்துள்ளது என்றால் நம்ப முடிகிறதா? சீகோ டிவி வாட்ச் அப்போதே சீகோ T001 என்ற பெயரில் வாட்ச் ஒன்றை அறிமுகப்படுத்தியுள்ளது. அதில் எங்கிருந்து வேண்டுமானாலும் டிவி பார்க்கலாம். இந்த வாட்ச் வெளியான போது உலகின் சிறிய டிவி என கின்னஸ் புத்தகத்திலும் இடம்பெற்றது. அப்போது இதன் விலை 400 அமெரிக்க டாலர்கள் ஆகும். இந்த வாட்ச் 1983 வெளியான ஜேம்ஸ் பாண்ட் படமான ஆக்டோபசி படத்தில் இடம்பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. தல தளபதி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்க கோரும் தல தளபதி.